அரசு போக்குவரத்து வேலை குறித்தான ஒரு சில முக்கியமான அறிவிப்பை தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஹால் டிக்கெட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ஹால் டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா எப்போ கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாம் ஆனது முடிவு பண்ணிட்டாங்களா, அந்த எக்ஸாம் எப்போ நடக்கும், ஸோ அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கறக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருக்கும் பட்சத்தில் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கை போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்தளவுக்கு ஹால் டிக்கெட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டாங்க, அது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ இந்த ஹால் டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொடுக்க போகிறாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ எல்லாருமே விண்ணப்பிச்சிருப்பீங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹால் டிக்கெட்டு கொடுக்குறதுல ஒரு குழப்பங்கள் இருக்குது. என்னென்னா இப்போ ஆல்ரெடி வந்து எல்லாமே கேஸ் போட்டிருக்கிறதுனால இந்த கேஸ் வந்து முடிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் ஹால் டிக்கெட் ஆனதை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வழக்கு விசாரணை வந்து பார்த்திங்கன்னா 15ஆம் தேதி, இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே தான் இந்த ஹால் டிக்கெட் ஆனதை கொடுக்கலாமா வேணாவா, இதுக்கான முடிவே தெரியும் அப்படின்றது சற்று வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த தற்காலிகமாக, அதாவது இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை இருக்கிறதுனால இந்த தற்காலிக காலி பணியிடங்களை வந்து பார்த்திங்கன்னா பூர்த்தி பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஓய்வு பெற்றிருக்காங்கல்ல, ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அந்த பணி எல்லாமே முடிஞ்சிருக்கும். ஸோ அவங்களையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 பேரை வந்து இந்த பணியில் ஆல்ரெடி இப்போ ஓட்டின பஸ்ஸில் பேருந்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் அவங்களேவே அதே பஸ்ஸில் ஓட்டுற மாதிரியும் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்கு குறித்து அந்த டைமிங் எடுக்கும் அப்படின்றதுனால அந்த பஸ்ஸெல்லாம் இயக்கணும், எக்காரணத்தை கொண்டு நிற்க வைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றோம் பல பேரோட கருத்தாகவும் இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஹால் டிக்கெட் 15ஆம் தேதிக்கு மேலே தான் அது வருமா இல்லை வராதா, ஒரே லைசன்ஸ் போதுமா போதாதா அப்படின்றதும் முடிவாக தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 15ஆம் தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு ஹால் டிக்கெட்டு. ஸோ அது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி எல்லாருமே நிறைய பேர், அதாவது 90% வந்து பார்த்திங்கன்னா ஃபில்லப் ஆகிட்டாங்க. அதாவது டபுள் லைசன்ஸ் இருக்கிறவங்க எல்லாருமே. ஸோ இப்போ ஒரே லைசன்ஸை வச்சுன்னு இப்போ நாங்கள் இத்தனை வருஷமாக இது தான் போகணும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நிறைய பேர் நம்ம கமெண்ட்ஸ்லேயே வந்து சொல்லியிருக்காங்க, எத்தனை வருஷமாக நான் அந்த வேலைக்காக காத்திருக்கேன் அப்படின்னு. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய ஏமாற்றம் தான். ஸோ இந்த ஏமாற்றத்துக்கு ஒரு நிகராக ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. 15ஆம் தேதிக்கு மேலே இது எல்லாமே தெரியும். ஸோ அதுக்கு முன்னாடி ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.